ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து எல்ஐசியின் மைக்ரோ பட்ஜெட். என்னடா மைக்ரோ பட்ஜெட் அப்படின்ற பாலிசி வந்து எழுநூற்றி ஐம்பத்தொன்று. இது எதுக்காக வச்சுருக்காங்கன்னா, எல்ஐசியில் வந்து எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ஒரு ரிவைஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது ஒரு லட்ச ரூபா பாலிசி, ரெண்டு லட்ச ரூபா பாலிசி எல்லாமே இப்போ வந்து எல்லாமே ரெண்டு லட்ச ரூபா மாற்றிட்டாங்க. அப்போ எங்களுக்கு ஒரு லட்ச ரூபா பாலிசி எதுவுமே இல்லையா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த மைக்ரோ பட்ஜெட் பாலிசி மிகவும் குறைந்த ப்ரீமியத்தில் குறைவான போனஸ்லையும் கிடைக்கக்கூடிய ஒரு பாலிசி. அதனால் இதை வந்து எனக்கு ஏதாவது ஒரு எல்ஐசி பாலிசி இருக்கணும்னு விரும்புகிறவங்க ஒரு லட்ச ரூபாலேருந்து ரெண்டு லட்ச ரூபா வரையும் இந்த பாலிசி என்ன செஞ்சுக்கலாம், எடுத்து பயனடையலாம். ஸோ இதில் வந்து முதிர்வு தொகை அப்படின்றது வந்து உங்களுக்கு எவ்வளோன்னா, இப்போ மற்ற எல்லா ஒரு சில பாலிசிகளை வந்து கேரண்டி அடிஷன் சொல்கிறாங்க, ஒரு சில பாலிசிகளில் வருஷ வருஷம் எல்ஐசியில் வந்து போனஸ் டிக்ளேர் பண்ணுவாங்க. பட் இதுக்கு வந்து எல்ஐசி தரப்புலேருந்து உங்களுக்கு லாயல்ட்டி அடிஷன் சொல்கிறாங்க. ஸோ அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதை தான் நம்ம என்ன செய்யப்படும், வாங்க போகிறோம். ஸோ இதில் வந்து விபத்தால் இறந்தால் உங்களுக்கு என்ன செய்யப்படும், காப்பீடு தொகை வந்து மூணு மடங்காக என்ன செய்யுது கிடைக்குது. ஒரு லட்ச ரூபா பாலிசி எடுத்தாங்கன்னா மூணு லட்ச ரூபாயே கிடைக்கும், அதுக்கு மேலே கிடையாது. ரெண்டு லட்ச ரூபா பாலிசி எடுத்தாலும் மேபி மூணு லட்ச ரூபாய் தான் கிடைக்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஜிஎஸ்டி வரி இதெல்லாம் இதில் வந்து என்ன கிடையாது, உங்களுக்கு விதிக்க விதிக்க மாட்டாங்க. ப்ரீமியம் இதில் வந்து ஜிஎஸ்டி வரி இல்லை, அது முக்கியமானது இந்த பாலிசியில். மற்ற எல்லா பாலிசியும் ஜிஎஸ்டியில் சேர்ப்பாங்க, இந்த பாலிசியில் ஜிஎஸ்டி வரி கிடையாது. மிகவும் எளியோர்கள் இந்த பாலிசிகளை எடுத்து பயனடைகிறதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த பாலிசியை அந்த ஒரு மெத்தடில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆட்டோ கவர் வசதி இருக்குது. ப்ரீமியம் ஒரு மூணு ஆண்டுகளுக்கு மேல் ஐந்து ஆண்டுகளுக்கு ப்ரீமியம் செலுத்தி இருந்து அதன் பிறகு ஒரு கட்டாமல் இருந்தீங்கனாலும் ஒரு உங்களுக்கு என்ன செய்யும், ஒரு ஆறு மாத கவரேஜ் கிடைக்கும். ஸோ அதில் இதெல்லாம் இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் தெளிவாக புரிஞ்சு நம்ம என்ன செய்யணும், பாலிசி எடுக்கணும். ஒரு வருட ப்ரீமிய தொகையை செலுத்திய பிறகு சரண்டர் செய்து கொள்ள வாய்ப்பு இருக்குது. ஸோ ஏன்னா பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் எடுப்பாங்க. பட் எங்களால் கண்டினியூ பண்ண முடியலைன்னா சரண்டர் என்ன செய்யலாம், அந்த பாலிசியில் ஒரு வருஷத்துக்கு அப்புறமே. இப்போ உள்ள எல்லா பாலிசிகளையுமே அந்த இதை கொண்டு வந்துட்டாங்க, ஒரு வருஷத்துக்கு அப்புறம் சரண்டர் பண்ணிக்கலான்னு. ஸோ உத்தரவாதமாக ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. முப்பத்தஞ்சு வயசு உள்ள ஒரு நபர் ஒரு லட்ச ரூபா பாலிசி எடுக்கிறாரு, பதினஞ்சு வருஷம் எடுக்கிறாரு. ஸோ வருட ப்ரீமியமாக அவர் எவ்வளோ கட்டுறாரு அப்படின்னா ஐயாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தொம்போது ரூபா தான் கட்டுறாரு. பதினஞ்சு வருஷத்துக்கு எண்பத்தி மூணாயிரத்தி எண்பத்தஞ்சு ரூபா கிடைக்கிது போட்டிருக்காங்க. பாலிசி முதிர்வு தொகை கண்டிப்பாக ஒரு லட்ச ரூபா கிடைக்கும். லாயல்ட்டி எடிஷன் எவ்வளோன்றது நிறுவனம் அறிவிக்கிறது பொறுத்து தான் நம்மளுக்கு கிடைக்குமே தவிர அது எவ்வளோ கிடைக்குன்றதை அறுதிட்டு சொல்ல முடியாது. ஸோ அப்ராக்சிமேட்டாக நாற்பதாயிரம் கொடுக்கலாம், ஐம்பதாயிரம் கொடுக்கலாம், அறுபதாயிரம் கொடுக்கலாம். டிபெண்ட்ஸ் அப்பான் இந்த இயரை பொறுத்து தான் என்ன செய்யப்படும், அது நிர்ணயிக்கப்படும். அதே மாதிரி பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே போட்டிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து என்ன செய்வாங்க, ஃபைனல் அடிஷ்னல் போனஸ், இறுதி காப்பு தொகைன்னு சொல்லுவாங்க, அது உங்களுக்கு என்ன செய்யும், போனஸ் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் முதல் ஐந்து ஆண்டுகள் இறப்பு ஏற்பட்டால் அந்த ஒரு லட்ச ரூபா மட்டும்தான் கிடைக்கும். ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் இறப்பு ஏற்பட்டால் ஒரு லட்ச ரூபாயும் ப்ளஸ் லாயல்ட்டி அடிஷன் சேர்த்து கொடுக்குறாங்க. ஸோ அஞ்சு வருஷம் கழிச்சு லாயல்ட்டி அடிஷன் கொடுக்குறாங்க. விபத்து மூலம் மரணம் ஏற்பட்டால் மூணு லட்ச ரூபாயும் லாயல்ட்டி அடிஷன் ஏதாவது இருந்துச்சுன்னா சேர்த்து வழங்கப்படும். ஸோ இதில் வந்து பாருங்கள், வயது வரம்பு எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ யா யார் யாருக்கு இந்த பாலிசி கொடுக்க முடியும்னா பதினெட்டு வயசுலேருந்து ஐம்பத்தஞ்சு வயசு உள்ளவங்களுக்கு எழுபது வயசு வரையும் இந்த பாலிசிகள் வந்து மெச்சூரிட்டியை கணக்கு வச்சு இந்த பாலிசியை கொடுக்க முடியும். பத்து முதல் பதினைந்து ஆண்டுகள் மட்டும்தான் கிடையாது. பதினாறு ஆண்டுகள் கேட்டிங்கன்னா இந்த பாலிசி கிடையாது. ஸோ ப்ரீமியம் எப்படி செலுத்தலாம்னா ஆண்டுக்கு ஒரு முறை, அரையாண்டுக்கு ஒரு முறை தான் செலுத்த முடியும். அப்புறம் காலாண்டு நேச்சு இந்த வசதியெல்லாம் என்ன செய்யுது இருக்குது. மாதத்துக்கு காப்புத்தொகை ஒரு லட்ச ரூபா, அதிகபட்சம் ரெண்டு லட்ச ரூபா மட்டும்தான் என்ன செய்ய முடியும், சேர்த்துக்கொள்ள முடியும். அதற்கும் சில இது வச்சுருக்காங்க, அதெல்லாம் இருந்தால் தான் இந்த ரெண்டு லட்ச ரூபா பாலிசியும் கொடுக்க முடியும். ஸோ காப்புத்தொகை இந்த மடங்கில் தான் உயருது. ஸோ இதில் வந்து ப்ரீமியம் எவ்வளோ வருது அப்படின்றத உங்களுக்கு அப்ராக்சிமேட்டாக காமிக்கிறேன். ஸோ ஏன்னா பி அதாவது வீடியோவுடைய குவாலிட்டி அதிகப்படுத்தணும்னா டேட்டா அதிகமாகிடுது. ஸோ அதனால் சில நேரங்களில் அந்த இது சரியாக தெரியாத மாதிரி உங்களுக்கு போயிடும். கொஞ்சம் பார்த்து எல்லாமே எல்லா ப்ரீமியம் உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஏஜுக்கு இயர்லி ப்ரீமியமாக நீங்கள் இத்தனை வருஷம் எடுத்தீங்கன்னா எவ்வளோ கிடைக்கும் அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு பார்வை பார்த்துக்கோங்க. உங்கள் ஏஜ் சொன்னீங்கன்னா நம்மளுடைய யூடியூப் சேனலில் ஆடு டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருப்பேன். ஸோ ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ, ரெண்டு வருஷத்துக்கு எவ்வளோ அப்படின்றத ப்ரீமியத்தை கேட்டிங்கன்னா இதில் வந்து அவ்வளோதான். இதுக்கு மேலே ஜிஎஸ்டிலாம் உங்களுக்கு சேராததுனால உங்களுக்கு இது ஒரு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஸோ இந்த மைக்ரோ பட்ஜெட் பாலிசி ஒரு லட்சம் முதல் இரண்டு லட்ச ரூபா இரண்டு லட்சம் மட்டும்தான் இருக்குது. இதை தேர்வு செய்வதற்கு யூடியூப்பில் ஆட் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருப்போம், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வேறு உங்களுக்கு ஏதாவது நீடு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த நம்பரில் தொடர்பு கொண்டு சொல்லுங்கள். அதற்கேற்ற மாதிரி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் கிடைக்கும். வேறு உங்களுக்கு தெரிஞ்ச இன்சூரன்ஸ் ஏஜென்ட் இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லலை. அவங்கக்கிட்டையும் க பாலிசி எடுங்க, அவங்களுடைய சர்வீஸ் எவ்வளோன்னு பாருங்கள். ஏன்னா சின்ன புதுசாக வர்றாங்க, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பார்க்குறாங்க, அதுக்கப்புறம் அவங்களால பண்ண முடியல. ஸோ சர்வீஸில் ரெகுலராக இருக்கிறவங்க உங்கள்கிட்ட பாலிசி எடுக்கும்பொழுது உங்களுக்கு சர்வீஸுகள் முழுமையாக கிடைக்கும். ஸோ நம்ம கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து எல்ஐசி முகவராக இருந்து வருகிறோம். ஸோ அதனால் நம்மக்கிட்ட எல்லா சர்வீஸுமே உங்களுக்கு கிடைக்கும். எல்லா விதமான திட்டங்களை பற்றி உங்களுக்கு சரியான முறையில் தேர்வு செய்து வழங்க முடியும். ஏன்னா இன்றைக்கி முக்கியம் அதுதான். ஏன்னா நீங்கள் ஒரு பிளானை தேர்வு செஞ்சுட்டு இருபது வருஷம் ப இருபத்தஞ்சி வருஷம் கட்டிக்கிட்டு இருக்கீங்க. அப்படி இல்லாமல் சரியான பாலிசியை தேர்வு செய்து சரியான முறையில் திட்டமிட்டு அதில் மெச்சூரிட்டி பெறுவதற்கு தொடர்பு கொள்ளுங்கள். இது மட்டும் கிடையாது, இன்னும் நம்மக்கிட்ட வந்து முக்கியமான நல்ல ஒரு சேமிப்பு திட்டங்கள் இருக்குது. அதில் இன்சூரன்ஸ் இல்லை, பட் நல்ல ரிட்டர்ன்ஸ் வருது. அதெல்லாம் நீங்கள் வந்து நம்மகிட்ட தொடர்பு கொண்டு பேசுங்க, அதற்கான ஆலோசனைகள் உங்களுக்கு வழங்கப்படும். ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ்லையும் பாலிசிகள் வழங்குகிறோம். ஏஜென்ட்டையும் நம்ம என்ன செய்யலாம், அதில் வந்து நம்ம ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறோம். ஸோ அதையும் நம்ம என்ன செய்யலாம், இந்த நேரங்களில் பயன்படுத்திக்கொள்ள முயற்சி பண்ணுங்கள். மேலும் தகவலுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.